ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் குபேரன் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம் ஃபேமிலியோட. அதுக்கு ஏன் சாப்பாடு கிளறேன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, கிட்டக்க இருக்க காலேஜில் வந்து என் அத்தை பொண்ணு படிக்கிறா ஹாஸ்டலில் தங்கி. சரி அவளுக்கு போகும்போது எலுமிச்சை சாதம் கொடுத்துட்டு போகலான்னு தான் கிளறிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு வறுத்து ரெடி பண்ணி அதை கட்டு பாக்ஸில் வச்சுட்டேன். இப்போ சாதம் தான் கிளறிட்டு இருக்கேன். போகும்போது கொடுத்துட்டு போகலாம், ஹாஸ்டலில் இருக்கால சாப்பிடுவா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை கிளறி எல்லாம் டிஃபன் பாக்ஸில் வச்சிடுறேன். வச்சுட்டு நம்ம கோயிலில் போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நம்ம குபேரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அங்கே போய் குபேர சாமி ஒன்று வாங்கியாச்சு. பாப்பாவுக்கும் விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டா. அது வாங்காமல் நம்ம வர முடியுமா? நல்லா இருந்துச்சு தரிசனம், நல்லா இருந்தது. நல்லா உட்கார வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அது மாதிரி பச்சை கயிறுலாம் கட்டி விட்றாங்க. அப்புறம் வந்து காசாலே பூஜை பண்ணி நம்மளுக்கு அந்த ஒரு பை மாதிரி கொடுக்குறாங்க. அந்த பையை கட்டு இந்த மாதிரி பையில கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ரூபாய் காயின்னு, ஒரு தகரம் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெள்ளி தாமரை ஒன்று. இது மூணு சேர்த்து நூறுரூபாயாம். இதை நம்ம இந்த நூறுரூபா கட்டிட்டு போனோம்னா உள்ள உட்காந்து நம்ம பூஜை பண்ணி இதை வாங்கிட்டு வரலாமா. ரொம்ப விசேஷமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே லட்சுமி கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்ப்போம். இதுதான் அந்த நூற்றி எட்டு அம்மன் உள்ள கோயில். நம்ம போய் ஒவ்வொரு அம்மனா பார்ப்போமா? வாங்க. நம்ம நூற்றி எட்டு அம்மனையும் பார்த்தாச்சு. சூப்பராக இருந்தது. உள்ள சுத்தமாக மொபைல் அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நான் சின்ன வீடியோ ஒன்று எடுத்தேன், அதையும் வாங்கி டெலீட் பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. என்கிட்ட இருக்கிற ஒன்று ரெண்டு வீடியோ வச்சு நான் ஆட் பண்ணி போடுறேன் பாருங்கள். நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வெயில் இப்போ தாங்க முடியல. கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்கிறத காட்டிருச்சு. வாங்க போகலாம். வெயில் செம்ம வெயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம வெயில். யாரும் தண்ணி இல்லாமல் மட்டும் வெளியில் போகாதீங்க. ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போனோம், ரெண்டு பாட்டில் தண்ணியும் காலி. அவ்வளோ வெயில் அடிக்குது. வறட்சலாக இருக்குது, ரொம்ப வறட்சலாக இருக்குது. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துகிட்டு போங்க வெளியில் போனால். ஆரம்பிச்சிருச்சு கூட வெயில்.
தாங்க முடியல. கோயிலில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அது ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. நான் எடுத்த ஃபோட்டோ வீடியோலாம் நிறையா வாங்கி டெலீட் பண்ணிட்டாங்க. கருவறை எடுக்கக்கூடாது, அது தப்பு தான். சும்மா வெளியில் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவை இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் கடகடன்னு சமைச்சிட்டு சாப்பாடு வைக்கணும் எல்லாருக்கும். டைம் ஆயிடுச்சு இல்லையா, மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் இன்னும் இந்த மாதிரி குபேரன் கோயிலுக்கு போகாதவங்க இருந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்குது. சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ஏதாவது ஒரு நடந்தாதான் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்காதான்னு தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். பாய்.